Sanjay TV பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் நாம் பார்ப்பது உலர் திராட்சை. உலர் திராட்சையில் கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த பன்னீர் திராட்சை, கருப்பு திராட்சைங்க. இதை காய வச்சு சாப்பிட்றோம் இல்லைங்களா? இப்படி சாப்பிடும்போது நமக்கு உடலுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குதுங்க. அதை இந்த இந்த மாதிரி உலர் திராட்சையை ஒரு பத்து முதல் இருபது திராட்சைகள் எடுத்து ஒரு கிளாஸ் ஒரு கிண்ணத்தில் போட்டு நைட்டில் ஊற வச்சிடணுங்க. கொஞ்சம் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி, ஒரு நூறு எம்எல்னு வச்சுக்கோங்களேன், தண்ணியில் ஊற வச்சுட்டு ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் ஊறி அந்த திராட்சையை காலையில் வெறும் வயிற்றுல அந்த தண்ணியும் குடிச்சிடணும், அந்த திராட்சையும் மென்று சாப்பிட்றணும். இப்படி சாப்பிட்டு வரும்போது உடலுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குதுங்க. குறிப்பாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த ராஜ உறுப்புகள், அந்த ராஜ உறுப்புகளை நல்லா பராமரிக்குதுங்க. குறிப்பாக அந்த மண்ணீரல் வீக்கம் ஏற்படும், இந்த மண்ணீரலில் ஏற்படக்கூடிய அந்த வீக்கத்தை குறைக்கும். அது மட்டும் இல்லை, உடல் எடையை சரியாக வச்சுக்கும். உடல் எடை தேவையை அதிகமாக வேணும் அப்படின்னா உடல் எடையை அதிகப்படுத்தும். சிலருக்கு உடல் எடையை குறைக்கும். அப்போ உடல் எடையை சமமாக வச்சுக்கும். அது மட்டும் இல்லை, இந்த பிபி இருக்குது பாருங்கள், ப்ளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தம், குறைவான லோ பிபி, இது எல்லாமே சமநிலையில் கொண்டு வரும். சில பேருக்கு தலை சுத்தல் இருக்கும், தலை சுத்தல், மயக்கம், இதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கொள்ளுவேன். குறிப்பாக சிறுநீரகத்தை நல்ல முறையில் செயல்பட வைக்கும். சிறுநீரகம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளுமே சரியாக்குங்க. அது மட்டும் இல்லை, கல்லீரல் கல்லீரலை பலமாக வச்சுக்கும், கல்லீரலை சுத்தமாக பராமரிக்கும். குடலில் தேங்கி இருக்கிற நாள்பட்ட கழிவுகள் எல்லாமே வெளியேறும். இந்த மலச்சிக்கல், கான்ஸ்டிபேஷன் என்று சொல்லக்கூடிய மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாமல் பாதுகாத்துக்கொள்ளும். குறிப்பாக நம்ம மூளையை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளும். மூளையில் உள்ள செல்களை சுறுசுறுப்பாக இயங்க செய்யும். அது மட்டும் இல்லை, உடல் சோர்வு இல்லாமல் பாதுகாத்துக்கொள்ளும். உடல் எப்போதுமே ஒரு சுறுசுறுப்பாக இருக்கும். இரத்த சிவப்பணுக்களோட உற்பத்தியை அதிகப்படுத்தும். அதுக்கப்புறம் கால்சியம், பொட்டாசியம், இரும்பு சத்து இவைகள் ரொம்ப அதிக அளவில் இருக்குதுங்க. குறிப்பாக ஆண்களுக்கு இந்த மலட்டுத்தன்மை இல்லாமல் பாதுகாத்துக்கொள்ளும். ஆண்மை பலம் பெற இந்த கருப்பு திராட்சை, உலர் திராட்சை ரொம்ப அற்புதமான பலனை தரும். விந்து உற்பத்தியை அதிகப்படுத்தும். கரு வளர்ச்சி, சில பேருக்கு வந்து திருமணம் ஆகி ரொம்ப நாட்களாக இருக்கும், கரு உற்பத்தி ஆகலை அப்படி சொல்கிறாங்க இல்லைங்களா? அவங்களுக்கெல்லாம் வந்து கரு உற்பத்தி, கரு வளர்ச்சி பெறுவதற்கு இந்த கருப்பு திராட்சை, உலர் திராட்சை ரொம்ப நல்ல பலனை தருங்க. அது மட்டும் இல்லை, விட்டமின் சி சத்து ரொம்ப அதிக அளவில் இருக்குது. ஃபோலிக் ஆசிட், உடலுக்கு நன்மை தரக்கூடிய ஃபோலிக் ஆசிட் இருக்குது. குறிப்பாக இந்த கருப்பு திராட்சையை அதுக்குள்ளே இருக்கிற கொட்டை இதெல்லாம் சேர்த்து நம்ம உன்று தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா புற்றுநோய்கள் வராமல் பாதுகாத்துக்கொள்ளும். புற்றுச்செல்களை எதிர்த்து போராடும். அதாவது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய கழிவுகள், கெட்ட கழிவுகள் இதெல்லாம் வராமல் பாதுகாத்துக்கொள்ளும், தேங்காமல் பார்த்துக்கொள்ளும். குறிப்பாக நல்ல தூக்கம் வருங்க.
கண்கள் வந்து எரிச்சலாக இருக்கும். அது அது மாதிரி ஆட்கள்லாம் இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா நல்ல தூக்கம் வரும், கண் எரிச்சல்லாம் சரியாகுங்க. மினரல்ஸ், தேவையான மினரல்ஸ் இதில் அதிகமாக இருக்குது. பி டுவெல் என்று சொல்லக்கூடிய சத்து இருக்குது. நார் சத்து அதிக அளவில் இருக்குது. அதனால் உங்களுக்கு இந்த குடல் கழிவுகள், அந்த மலச்சிக்கல், இந்த மாதிரியான பிரச்சனையே இல்லாமல் பார்த்துக்கும். குடலை வந்து ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளும். குறிப்பாக இதயத்தை எல்லா காலங்களையும் ரொம்ப ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளுங்க. நம்ம உடலில் இந்த அல்சர், குடல் புண் இது இல்லாமல் பார்த்துக்கொள்ளும். அல்சர் இருந்தால் வராமல் பார்த்துக்கொள்ளும். நல்ல செரிமானத்தை தூண்டும், ஜீரண சக்தியை உண்டு பண்ணும். அது மட்டும் இல்லை, ஞாபக சக்தி, மெமரி பவர் அதிகமாக இருக்கும். இந்த படிக்கிற குழந்தைகள்லாம் இது தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா படிக்கிற பாடங்கள் எல்லாமே மனதிலே இருக்கும், ஞாபகமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ரத்த சோகை என்று சொல்லக்கூடிய அனிமியா என்ற நோய் வராமல் பாதுகாத்துக்கொள்ளும். மஞ்சள் காமாலை வராமல் பாதுகாத்துக்கொள்ளும். அந்த கல்லீரலை நல்ல முறையில் பராமரிக்கும். அதனால் மஞ்சள் காமாலை உங்களுக்கு வர்றதுக்கே வாய்ப்பு இல்லைங்க. அது மட்டும் இல்லை, முகம் வந்து ஒரு அழகாக பொலிவாக இருக்கும், அந்த க்ளோவாக அழகாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, முடி உதிர்தல், நிறைய பேருக்கு தலை வ வரணும்னா முடி கொட்ட ஆரம்பிச்சிடும். இந்த முடி உதிர்ற பிரச்சனையே இருக்காது. குறிப்பாக அந்த இளநரை வராமல் பாதுகாத்துக்கொள்ளும். முடிக்கு வந்து கருமை நிறத்திலே இருக்கணும், அதுக்காக மெலட்டோனின் என்ற ஒரு வேதிப்பொருள் இதில் இருக்குங்க. அது மட்டும் இல்லை, சிலருக்கு கை நடுக்கம் இருக்கும், நரம்பு தளர்ச்சியில் கை நடுக்கம் இருக்கும். அந்த கை நடுக்கிறவங்களாம் தொடர்ந்து சாப்பிடும்போது க அந்த கை விரல்கள் நடுக்கம்லாம் குறைஞ்சி போயிடும். மூச்சு இரைப்பு, மூச்சு வாங்குது சொல்கிறாங்களே, அந்த மூச்சு இரைப்பெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லை, பி காம்ப்ளெக்ஸ் என்று சொல்லக்கூடிய சத்து அதிகமாக இருக்குது. ஹீமோகுளோபினோட லெவலை சரியாக வச்சுக்கொள்ளும். நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் இருந்து ஃபோர்டீன் வரைக்கும் இருக்கணும். இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் கீழே ஹீமோகுளோபின் இருந்துட்டால் நம்ம உடம்புல அப்படியே ஒரு மயக்கம் இருக்கும். என்ன சொல்கிறது, அனிமியா பிரச்சனை வந்துடும். கண்கள்லாம் வந்து வெண்மை நிறத்தில் இருக்கும். அந்த மாதிரி உடல் சோர்வாக இருக்கும், நடக்க முடியாது, ரொம்ப அசதியாக இருப்பாங்க. அப்படியாப்பட்டவங்களாம் இதை இதை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது அந்த அனிமியா என்ற நோய் குணமாகுங்க. ஹீமோ ஹீமோகுளோபினோட லெவலை சரியாக வச்சுக்கொள்ளும். குறிப்பாக எலும்புகள் பலமாக வைத்துக்கொள்ளும். அந்த போன் டென்சிட்டி சொல்லுவாங்க இல்லைங்களா, எலும்புகள் நல்லா அடர்த்தியாக பலமாக இருக்கிறதுக்கு ரொம்ப அற்புதமான பலனை தருங்க. அது மட்டும் இல்லை, உடம்பில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கெட்ட கொழுப்புகள் எல்லாமே நீக்கிடும். மாரடைப்பு வராமல் பாதுகாத்துக்கொள்ளும். இப்போ நாற்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சுனாலே திடீர் மாரடைப்பு, ஹார்ட் அட்டாக் வருது பார்த்தீங்களா, அந்த ஹார்ட் அட்டாக்லாம் வராமல் பாதுகாத்துக்கொள்ளுங்க. அப்படி இருக்கிறவங்களாம் இந்த திராட்சையை தொடர்ந்து சாப்பிட்டு வரலாங்க. அது மட்டும் இல்லை, குழந்தையின்மை, ஃபெர்டிலிட்டி, நிறைய திருமணம் ஆகி நிறைய சில நாட்கள் பல வருடங்கள் குழந்தையே இல்லைன்னுவாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இதை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது குழந்தையின்மை பிரச்சனையை சரி செய்யும். அது மட்டும் இல்லை, எல் ஆர்கானின் என்ற ஒரு வேதிப்பொருள் இருக்குது. அது மட்டும் இல்லை, ஆந்தோசயனின் என்ற ஒரு வேதிப்பொருளும் இருக்குது. உடலுக்கு நன்மை தரக்கூடியது. இளநரையெல்லாம் வராமல் பாதுகாத்துக்கொள்ளும். குறிப்பாக புற்றுநோய்கள் வராமல் பாதுகாத்துக்கொள்ளும். இவ்வளவு அற்புதமான பலன்களை கொண்ட இந்த கருப்பு திராட்சை, உலர் திராட்சை ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது கிடைக்கும் போது பயன்படுத்திக்கங்க. ரொம்ப ஒரு நல்ல பலனை தரும். பாருங்கள், ஒரு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே நாலஞ்சு எடுத்து வாயில் போட்டு அப்படியே மென்று சாப்பிடலாம். இதில் இருக்கிற கொட்டைகளும் சாப்பிடணும். இந்த கொட்டையிலேருந்து தான் அந்த கேன்சருக்கு ஒரு மருந்து எடுக்கிறாங்க. ரொம்ப விலை உயர்ந்த மருந்து. அதனால் நம்ம ஏன் கொட்டையை நீக்கி போடணும்? பழத்தோடு அந்த கொட்டையும் சேர்த்து மென்று சாப்பிடணுங்க. நல்ல அற்புதமான பலனை தரும். மேலும் இயற்கை மருத்துவம், சித்த மருத்துவம் தொடர்பான தகவலை தெரிந்து கொள்ள நமது Sanjay TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Sanjay TV சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.